டிஸ்க்ளைமர், இந்த ஒரு வீடியோ தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக அல்ல. அதையும் மீறி மற்ற கட்சியினரின் மனம் புண்பட்டால் அதற்கு நிர்வாகம் பொறுப்பு அல்ல, அதற்கு உங்கள் வைத்தறிச்சலே காரணம். அதாவது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பிலிருந்தே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாநாடு. மதுரை மாநாடு அவ்வளவு தூரம் பேசப்பட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அணில் குஞ்சுகள் சொல்லிக் கொண்டிருந்தது, இந்த மாநாட்டிற்கு 50 லட்சம் மக்கள் வருகை தரப்போகிறார்கள் என்று. அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் ஒரு வரலாறு காணாத கூட்டம் இந்த இடத்தில் கூடும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மையாக நாம் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் அவங்களுடைய 2வது மாநில மாநாடை மதுரையில் நடத்த போறாங்க. இந்த ஒரு மாநில மாநாட்டில் என்னென்ன பணிகள்லாம் நடந்திருக்கு, மாநாட்டில் எந்த விதமான பாதுகாப்புகள் எப்படி இருக்கு, மக்கள் வர்றது சேஃபா, வாகனங்கள்லாம் விடுறதுக்கு வழி இருக்குதா அப்படின்ட்டுலாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மாநில மாநாட்டுக்கு என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க, காவல்துறையினுடைய அறிவுறுத்தல் என்ன, பார்க்கிங்லாம் பக்காவாக ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாட்டு திடலானது அமையவிருக்கு. பார்க்கிங் எல்லாமே சேர்த்து வர்ற தொண்டர்கள், வர்ற ரசிகர்கள், வர்ற மக்கள் எந்தவித குறைபாடும் இல்லாமல் நிறைவாக போகணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய நோக்கமாக அங்கே பார்க்கப்படுகிறது. மாநாட்டினுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத இந்த மாநாட்டிலேயாவது விஜய் தெளிவாக விளக்குவார் அப்படிங்கிறதும் பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. முதல்ல இந்த மாநாட்டு திடல் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு பார்ப்போம். அந்த மாநாட்டு திடல் விஜய் அவர்கள் 200 மீட்டர் வாக் செய்கிற அளவிற்கு அந்த வாக்கிங் ரேம்ப் ஆனது அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதாக மாநாட்டு திடலில் முகப்பு வாயில், அந்த முகப்பு வாயிலில் தளபதி அவர்களும் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள், இவர்கள் மூவரும் சேர்ந்திருப்பது போல அந்த மாநாட்டு திடலுடைய அமைப்பு அங்கு அமைஞ்சிருக்கு. மாநாட்டினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் கண்காணிக்கப்பட்டு இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெறவிருக்கு. மாநாட்டில் பல தடைகளும் வந்திருக்கு. அந்த தடைகள் என்ன அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1,50,000 மக்கள் அமரக்கூடிய அளவில் அந்த மாநாட்டில் சேர்கள் அமைக்கப்பட்டிருக்கு, நாற்காலிகள் அமைக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பாக்ஸ் பாக்ஸாக பிரித்து அந்த பாக்ஸில் ஒரு பாக்ஸில் 2500 சேர்கள் அமைக்கப்பட்டிருக்கு, நாற்காலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 2500 நாற்காலிகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரபலமான நிறுவனங்கள் ஒரு 5 நிறுவனங்கள் நாங்கள் நாற்காலிகளை வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் எங்களால் நாற்காலிகள் வழங்க முடியாது, நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே 50,000 சேர்கள் நேற்று நள்ளிரவு கேரளாவிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாடு தொழிலாளர்கள், தமிழ்நாடு முதலாளிகள் வேணா விஜய்க்கு துரோகம் பண்ணலாம், ஆனால் ஒரு தத்துப்புள்ளியாக கேரளாவில் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கேரளா மக்கள் அவருக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அதனால கேரளாவிலிருந்து 50,000 நாற்காலிகள் நள்ளிரவுலேயே வந்து இன்றைக்கு சேர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நன்றாக யோசிச்சு பார்த்தோமானால் சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றும் அப்படிங்கிறது பாயிண்ட் கிடையாது. வேற சீப்பு வாங்கி தலை சீவிட்டு கூட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ஆளும் கட்சி இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதே போல காவல்துறை மூலமாக இடையூறு கொடுக்கறது, இடைஞ்சல் கொடுக்கறது, காவல்துறை மூலமாக இடைஞ்சல் கொடுக்கறது அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இந்த ஒரு எச்ச வேலைகளை செய்யறது ஒன்றும் புதுசு இல்லையே. காவல்துறை மூலமாக காவல்துறையிட்டிருந்து அனுமதி கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப பெருசு. ஆனால் அந்த அனுமதியை காவல்துறை பல கோரிக்கைகளுக்கு பிறகு, பல கேள்விகளுக்கு பதிலளித்த பிறகு அந்த அனுமதியை கொடுத்தாங்க. கொடுத்து இன்னைக்கு மாநாடு நடக்க போகுது அப்படின்ட்டு உறுதியாச்சு. இதுதான் தடைகள். இவர்கள் இந்த மாநாட்டிற்காக செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுதுதான் மிகவும் ஆச்சரியமடைய வைக்கக்கூடிய அளவில் இருக்கு. முதலில் பார்க்கும் பொழுது 100 அடி உயரத்திற்கு விஜய் அவர்கள் கொடியேற்றி வைக்கப் போகிறார். அதற்கான கொடி கம்பம் 100 அடி உயரத்தில் தற்போது தயாராகி கொண்டே இருக்கிறது. இரண்டாவது விஷயம், விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான விஷயமா இருந்துச்சு. முதல் மாநில மாநாட்டில் மக்கள் தண்ணிக்கு கஷ்டப்பட்டாங்க, குடிநீருக்கு கஷ்டப்பட்டாங்க. கழிவு, அதாவது அந்த கழிப்பறைகளில் தண்ணி இருக்கும் தெரியுமா, அந்த தண்ணிகளை வாட்டலில் வச்சு குடிக்கிற அளவுக்கு மக்கள் அவ்வளவு அவதிக்குள்ளானாங்க. அதனால இந்த மதுரை மாநாட்டில் மக்கள் எந்த விதத்திலையும் தண்ணீருக்காக அலைக்கழிக்கப்பட்டு விடக்கூடாது என்று 1.5 லட்சம் வாட்டர் கேன்கள் வந்து இறங்கியிருக்கு முதல் கட்டமா. இன்னும் 3.5 லட்சம் கேன்கள் வரும். மொத்தம் 5 லட்சம் கேன்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாங்க, வாட்டர் can மட்டும். அப்புறம் அது போக RO முறையில் சுத்திகரிக்கப்பட்ட வாட்டர் முறையில் கீழே அந்த பைப்புகள்லாம் தோண்டி ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு 2500 சேர்களுக்கும் ஒவ்வொரு 2500 நபர்களுக்கும் போதுமான அளவில் அவர்களுடைய பாக்ஸுக்கே தண்ணீர் போய் சென்று அடையும் விதமாக RO water முறையில் தண்ணீர் சப்ளை 40,000 லிட்டர் தண்ணீர் வழங்கப்படும். தண்ணீர் இருக்குது எங்கள்கிட்ட ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சொல்றாங்க. தண்ணீரில் கண்டிப்பாக மக்கள் இந்த தடவை பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. மூன்றாவது விஷயம் பார்க்கிங். பார்க்கிங் அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது 200 ஏக்கர் பார்க்கிங்குக்குன்னே ஒதுக்கி தென் மாவட்டங்கள்ல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு இடம், வட மாவட்டங்கள்ல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு இடம், அதாவது சென்னை அந்த சைடு வர்றவங்களுக்கு ஒரு இடம், தூத்துக்குடி திருநெல்வேலி இந்த சைடு இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இடம், தேனி கம்பம் அந்த சைடு இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கிங்லையும் சம பிளானிங் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த மூன்றாவது நான்காவதாக மருத்துவம். அங்கு மக்கள் யாராவது மயக்கம் அடைஞ்சாலோ ஏதாவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலோ உடனடியாக பார்ப்பதற்கு 600 மருத்துவர்கள், 100 ஆம்புலன்ஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டு திடலில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு துறையிலிருந்து அனைத்தும் பாதுகாப்பான முறையில் நடந்து முடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணங்களுக்காண்டி. அதே போல கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு பவுன்சர்கள். ஏன்னா கூட்ட நெரிசலால் உயிரிழப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது நம்மளுக்கே நல்லா தெரியும். அதில் விஜய் அவர்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். அப்புறம் அந்த மாநாட்டில் வரக்கூடிய ரசிகர்களுக்கு ஸ்நாக்ஸ் என்னெல்லாம் கொடுக்க போகிறாங்க தெரியுமா? ஒரு வாட்டர் can, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு மிச்சரு அப்படின்னு சொல்லிட்டு பொட்டணங்கள் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க லட்சக்கணக்கில் இன்றைக்கு மதுரையில். அதற்கு காரணம் வருகின்ற ரசிகர்களுக்கு, வருகின்ற தொண்டர்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு காரணம். அப்புறம் அந்த மாநாட்டு திடலில் இருக்கக்கூடிய மாநாட்டை சுற்றி சுற்றி வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பேனர்கள், மதுரை மீனாட்சி அம்மனுடைய பேனர்கள், கீழடியில் உள்ளது, தூத்துக்குடி எடுத்து கொள்ளும் பொழுது முத்து, விவசாயிகளுக்கு கரும்பு, விவசாயம், அதெல்லாம் தெரிவுபடுத்துகிற விதமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பேனர்கள், வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநாடு நல்ல அளவில் நடந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான ஏற்பாடுகள் இவ்வளோ இது பண்ணியிருக்கிறாங்க. இதில் முக்கியமான நபராக தளபதி விஜய் அவர்கள் கொடியேற்றுகிறார். அவர் அந்த 200 மீட்டர் வாக் நடக்கிறார். அது போடப்பட்டிருக்கக்கூடிய 200 மீட்டர் நடைபாதையில் அவர் நடக்கிறார். இதுதான் அவருடைய வேலை. அப்புறம் கொள்கைகளை எக்ஸ்பிளைன் பண்ணுவாருன்னு நினைக்கிறோம், பண்ணுவாரான்னு தெரியல. அப்புறம் நானே ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு விஷயம் இருக்குங்க, மதுரை மாநாட்டுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது 50 லட்சம் மக்கள் வருவாங்கன்னு இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 5 லட்சம் பேர் வேணா வருவாங்க, ஒரு 8 லட்சம் பேர் மிஞ்சி போனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவங்களுக்கும் அந்த 1.5 லட்சம் பேர், 1.5 லட்சம் சேர் தவிர, 1.5 லட்சம் நாற்காலிகள் தவிர, அடுத்து வருகின்ற மக்கள், அடுத்து வருகின்ற கூட்டத்திற்கும் ஏற்ற வகையில் தான் மாநாடு திடலானது அமைக்கப்பட்டிருக்கு. அவங்களும் நின்று மாநாட்டை பார்க்கலாம். அப்படி அளவிற்கு தான் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டிருக்கு. எதிர்பார்ப்புகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஒரு வாரத்துக்கு இன்ஸ்டாகிராம் யூடியூப்லையும் இதான் ட்ரெண்டு. மக்களும் இளைஞர்களும் அதிக அளவுல கூடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. முக்கிய அரசியல் தலைகள் இதை பத்தி தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு பேச போறாங்க அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்பவுமே செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, அண்ணாமலைகிட்ட போய் கேட்கறாங்க, விஜய் மாநாடு நடத்துறாரு, உங்க கருத்து என்ன? அண்ணாமலை சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் மாநாட்டு தமிழ்நாட்டில் யார் வேணா நடத்தலாம், யார் வேணா கூட்டம் சேர்க்கலாம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம். விஜய் மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஒரு ஜென்யூனான ரிப்ளை. இது சீமான் அவர்கள் போய் கேட்பாங்க, எடப்பாடியார்ட்ட போய் கேட்பாங்க, ஸ்டாலின் போய் கேட்பாங்க, அங்கிருந்து பதில் வராது, அது வேற விஷயம். அதனால ஒவ்வொருத்தரும் இது மாதிரி போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க செய்தியாளர்கள். அப்படிங்கும்போது அடுத்த ஒரு வாரத்துக்கு இதுதான் ஹாட் டாப்பிக்காக போகுது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சுற்றுலா தலங்க. இன்னைக்கு 21ஆம் தேதி தான் மாநாடு. ஆனால் 20ஆம் தேதி 19ஆம் தேதியே ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக அந்த மாநாட்டு திடலை பார்வையிடுறதுக்கே வராங்கங்க. பார்வையிடுறதுக்கு அங்கே யாரும் பேசுறவர் இல்லை, தளபதியார் இல்லை, புஸ்லி ஆனந்த் இல்லை, ஆதவர்ஜுனா இல்லை, யாருமே கிடையாது. ஆனால் அந்த மாநாட்டு திடலை பார்க்கணும், அது ஒரு சுற்றுலா தலமாயிட்டு. இன்னைக்கு மதுரை மாநாடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடா இல்லாம, இரண்டாவது மாநில மாநாடா இல்லாம, அது ஒரு சுற்றுலா தலமாக இன்றைக்கு காட்சியளிக்கிறது. தேனியிலிருந்து பார்க்க வராங்க, பழனியிலிருந்து வராங்க, திண்டுக்கல்ல இருந்து வராங்க. அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்வையிடுறதுக்காகவே லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு 19ஆம் தேதி 20ஆம் தேதி 2 நாள்ல லட்சக்கணக்கான பேர் அந்த மாநாட்டு திடலை பார்வையிட்டு சென்றிருக்கிறாங்க. பார்வையிட்ட பிறகு அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் மிகவும் அருமையா இருக்கு. பார்ப்போம் ரசிகர்கள்லாம் ஓட்டாளர்களா மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெண்டை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. ஏன்னா ஒரு மாநாடு, அதுவும் தளபதிவார் வாராரு அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் அடுத்த ஒரு வாரத்திற்கு இதுதான் ட்ரெண்டாக போகுது. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியுமே ஒருத்தன் அங்கே தமிழக வெற்றி கழகத்தினரை தாண்டி ஒருத்தங்க பாய் விரித்து தளவாணி போட்டு போர்வையை போத்திக்கிட்டு படுத்திருக்காங்கன்னா அது பாலிமர் நியூஸ்காரன் மட்டும்தான். ஜபா ஒரு வாரமாக அங்கே தாங்க இருக்கான். மாநாடு முடிஞ்சும் அங்கே தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் மாநாடுனாலே குஷியாக இருக்கிற ஒரே ஆளு பாலிமர் நியூஸ் தான். நிமிஷத்துக்கு நிமிஷம் அங்கே என்ன நடக்கோ அதை அப்படியே சொல்லிடும். அப்படியே நிமிஷத்துக்கு நிமிஷம். என்ன வேற வேலை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அவங்களுடைய வேலையும் அதுதான், நம்மளுடைய வேலையும் அதுதான். இருந்தாலும் இப்படி அங்கே பாய் விரித்து படுத்து கிடக்கணுமான்னு கேட்டிங்கன்னா பாலிமர் நியூஸ்காரனுக்கு ஒரே குஷி தான், கொண்டாட்டம் தான் இன்னும் ஒரு 2 நாளைக்கு. அதே போல் இந்த ஒரு மாநில மாநாடு தமிழக வெற்றி கழகம் பொறுத்தளவில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம். சீமான் அறிவிச்சிட்டார் ஒரு 50 வேட்பாளர்களை, சட்டமன்ற வேட்பாளர்களை. அதே மாதிரி விஜயும் அறிவிக்கணும். இன்னும் அதை யார் சூஸ் பண்ண போறாங்க? அதுலேயும் முக்கியமான விஷயம் பார்க்கப்படும் பொழுது இந்த ஒரு மாநாட்டிலேயே ஒரு முக்கிய பதவிகள் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும். என்ன மாதிரியான பதவிகள் பிரேம்குமாரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து அந்த மருத்துவம், வரக்கூடிய மக்களுக்கு மருத்துவம் சரியாக கிடைக்குதா, மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இந்த ரெண்டு துறையை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் தண்ணீர் நல்லா கிடைக்குதா அப்படிங்கிறது, தண்ணீர் எல்லாருக்கும் போய் சேருதா, தண்ணீரில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிற ஒரு துறைக்கு தலைவராக ஒரு மாவட்ட செயலாளர். அதே போல் இன்னொன்று, மக்கள் எதுலையாவது பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த மாநாடு மூலமாக ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்க சரியாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கிறாரு விஜய். இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஃபர்ஸ்டே தூக்கி அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அதை நீங்கள் நீட்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு பார்க்கறது சரியான விஷயம்தான். அதே போல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஒரு மாநில மாநாடு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா பல ட்ரோல் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த விஷயத்தில். மாநாடு சரியான முறையில் நடக்கணும். மாநாட்டில் விஜய் அவர்கள் தெளிவாக பேசினாலும் உட்காந்து கவனிக்கிறாங்க, மாநாட்டுக்கு வருகை தர்றவங்க இருக்கிறாங்கல்ல, தொண்டர்கள் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அதை மட்டும் சொல்லிக்கொண்டு தொண்டர்கள் நாகரிகமான முறையில் வந்து மாநாட்டில் கலந்து கொண்டு நாகரிகமான முறையில் வீட்டுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருக்குது. அவங்களுடைய ஆசையாகவும் அதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.